ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 13ஆம் நாள் 29/9/2025 திங்கட்கிழமை வளர்பிறை. இன்று மதியம் 1:41 மணி வரை சப்தமி திதி, பின் அஷ்டமி திதி. மூலம் நட்சத்திரம். இன்று சௌபாக்கியம் நாம யோகம். இன்று மதியம் 1:41 மணி வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். இன்று முழுவதும் அமிர்த யோகம், கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண், ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் அனுகூலம் உண்டாகும். ரிஷபம் மறதி ஏற்படக்கூடும். மிதுனம் ஆசைகள் அதிகரிக்கும். கடகம் நிம்மதி உண்டாகும். சிம்மம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். கன்னி தோல்வி பயம் உண்டாகும். துலாம் அமைதியான நாளாகும். விருச்சிகம் சுகங்கள் ஏற்படும். தனுசு பிரயாணம் ஏற்படக்கூடும். மகரம் நலமான நாளாகும். கும்பம் முயற்சி திருவினையாக்கும். மீனம் லாபகரமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று சப்த கன்னியர்களை வழிபாடு செய்து வர இன்பங்கள் பெருகும். இன்று மூல நட்சத்திரம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய மன தைரியம் உண்டாகும். கால்நடைகளை வாங்குவதற்கு இன்று நல்ல நாளாகும். மந்திர உபதேசம் சேருவதற்கும் தலைமை பொறுப்புகளை ஏற்பதற்கும் இன்று சிறந்த நாளாக ஆகும். பிரச்சனைகளை தீர்வு காணுவதற்கு இன்று ஏற்ற நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்களை பார்ப்பதற்காகவும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த கேள்விகளுக்காகவும் வகுப்பில் நுழைவதற்காகவும் எங்களை அணுகிக் கொள்ளலாம். ஜாதக நோட்டும் எழுதி தரப்படும். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.